திராவிட இயக்கங்களின் தலைவர்கள் ஒழுக்கக்கேடர்கள் அப்படிங்கிறது ஆதாரங்களோடு இருக்கு. ஆகவே இந்த மாதிரியா ஒழுக்கக்கேடர்களால் வளர்க்கப்பட்ட ஒரு இயக்கத்தின் ஆட்சியில ஒழுக்கமுள்ள மனுஷன் இருப்பானா? அதுதான் காரணம். இவன் திமுகவை சேர்ந்தவன்கிறது மட்டும் இல்ல, உங்கள் ஒழுக்க நெறிமுறையற்ற வாழ்க்கையில தப்பில்லைன்னு நினைக்கக்கூடிய தீய தலைமையினால் வளர்க்கப்பட்டவன்னு நான் குற்றம் சாட்டுறேன். திராவிட இயக்கத்தினுடைய அதுவும் வனவாசம் புத்தகத்தை எடுத்தீங்கன்னா, கழக மூலவரும் கருணாநிதியும் அவனும் அப்படின்னு அவரை ஒவ்வொரு சம்பவமாக இவர்கள் ஒழுக்கக்கேடாக நடந்து கொண்ட சம்பவங்களை பற்றி சொல்லிட்டு வருவார். அதில் அவன் அவர் சொல்றது தன்னை. ஏன்னா நான் என்று சொன்னால் அது அகம்பாவம், நான் என்ற எண்ணம், அதனால் அதை சொல்லக்கூடாதுன்னு. அந்த மாதிரியா ஒழுக்கம் இல்லாத வாழ்க்கையில் தப்பில்லைன்னு நினைக்கிற கும்பல், அதுதான் தப்பு. இன்னைக்கு எதுக்காக நான் முதலமைச்சராக சொல்லுகிறேன், நீங்கள் வந்து போதைக்கு அடிபணியாதீங்க, தகப்பனா போதை வேண்டான்னு சொல்லுவீங்க, முதலமைச்சராக சங்கிலியே சாராயம் ஊற்றுவீங்களா? What is this nonsense?